இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை jhosua 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீருமளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில் காலூன்றி நிற்கும்போது இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள்.
இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். ஒரு ஆசாரியத்துவம் ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் முக்கியம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளையும் ஆசாரியத்துவத்தின் மகத்துவம் தெரிந்து வாழ வேண்டும். அவர்கள் இந்த உலகத்தின் காரியங்களிலிருந்து விடுதலை பெற்றவர்கள். உலகம் அவர்களுக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனால் உலகத்தில் இருக்கிற ஆத்துமாக்களை மீட்கக்கூடிய ஜெபம் அவர்களுக்கு இருக்கிறது, உபவாசம் அவர்களுக்கு இருக்கிறது, கண் விழிப்புகள் அவர்களுக்கு இருக்கிறது, சபை கூடி வருதல் அவர்களுக்கு இருக்கிறது, தேவனுடைய வார்த்தையின்படி நடந்தே ஆக வேண்டும் என்கிற கட்டளையும் இருக்கிறது. அதே நேரத்தில் தேவன் மீது கொண்ட அன்பின் மித்தமாய் இந்த உலக வழக்கம் எனக்கு வேண்டாம், தேவனே போதும் என்கிற அன்பும் இருக்கிறது. ஒரு ஆசாரியத்துவம் தெரியணும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும். உங்களுடைய குடும்பத்திலே ஏன் கிறிஸ்து உங்களை ரட்சித்திருக்கிறார்? அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அன்று இஸ்ரவேல் ஜனங்களை மோசேயை கொண்டு பார்வோனுடைய பலத்த கையிலிருந்து விடுவித்த அந்த நாட்களில் 12 கோத்திரங்களையும் அவர் அழைத்தார். சும்மா இல்லை, கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஜனங்களையும் அவர் அழைத்தார். அதுல 12 கோத்திரம், யாக்கோபு பெற்ற 12 புத்திரர்களுடைய பிள்ளைகள் அங்க இருக்கிறாங்க. அத்தனை பிள்ளைகளையும் அவர் அழைத்து நடத்தும் போது அந்த குடும்பத்தை வழி நடத்துவதற்கான ஒரு ஆசாரியத்துவமும் வேண்டும் என்று கர்த்தர் என்னானாரு, ஆசாரியத்துவத்தையும் அதே பிள்ளைகளிடத்துல சில பிள்ளைகளை பிரித்தார். அவர்களுக்கு அந்த ஆசாரியத்துவத்தின் பொறுப்பை கொடுத்தார். அவர்களுக்கு முதல் காரியமே என்னன்னா, உலகத்தோடு அவர்களுக்கு பங்கு கிடையாது, கர்த்தரே அவர்களுடைய பங்கு. அவர்கள் தேவனுடைய காரியங்களிலே தேவனுக்கு பிரியமானதை செய்யும்படியாய் மோசேயை கொண்டு தேவன் எதை எதெல்லாம் கற்றுத் தருகிறாரோ அதை அவர்கள் கடைபிடிக்கும்படியாய் அன்று அந்த ஆசாரியர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலே புதிய ஏற்பாட்டின் ஆசாரியர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் உங்களுடைய குடும்பங்கள்ல மொத்தமா வாழ்கிறவர்களா இருந்தாலும் உங்களை தேவன் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக பிரித்தெடுத்தார். உங்களுக்கு உலகத்துக்குள்ள பங்கு கிடையாது, கிறிஸ்துவோடு உங்களுக்கு பங்கு உண்டு. கிறிஸ்துவே உங்களுடைய பங்கு. அப்போ நீங்களும் கிறிஸ்துவனுடைய பிரமாணங்களின்படி என்ன ஆகணும்? நடக்க ஒப்பு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் போது உங்களுக்கு விரோதமாய் வருகிற, உங்களுடைய குடும்பங்களுக்கு விரோதமாய் வருகிற எந்த போராட்டங்களானாலும் அது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒன்றுமில்லாமல் போகும், முறியடிக்கப்படும். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது.
அருமையான யோசுவாவை தேவன் பிரித்தெடுத்து இப்போ ஒரு தேசத்தை அவர்கள் கடந்து போகணும். இன்னொரு தேசத்துக்குள்ள நுழையணுமானால் அங்கு ஜனக்கூட்டம் நெருக்கி இஸ்ரவேலை தடுக்கவில்லை. ஒரு பெரிய நதி, கரை புரண்டு ஓடுகிற நதி, பயங்கரமான வெள்ளத்தின் மத்தியில போய் கொண்டிருக்கிற ஒரு நதி, அதன் பெயர் யோர்தான். யோர்தான் நதியை நீ கடக்கணும். தேவன் மனுஷங்களோடயே நீ இப்படி வா அப்படி வான்னு சொல்லல. இயற்கையாகவே கரை புரண்டு ஓடுகிற ஒரு வெள்ளம் நிறைந்த நதி. அது இரைச்சல் பயங்கரமா இருக்கும். அது தூரத்துல நின்னாலே ஒரு பயமுறுத்தும். ஆனால் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருந்த பாதை எது? அந்த கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் நதியில தான் பாதை இருக்குது. நீங்கள் நடந்து வரணும். அப்போ நடந்து வரணுங்கும் போது என்ன பண்ணலாம்? நீ ஆசாரியர்களை ஒழுங்குபடுத்து, அவர்கள் என்னுடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு முன்னே செல்ல வேண்டும். அவர்களுக்கு அடுத்தபடியாக 2000 முழம் இடைவெளி இருக்க வேண்டும். அதற்கு பின்பாக என்னாகணும்? இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த ஆசாரியர்களுக்கு பின்னாலே செல்ல வேண்டும் என்று கொடுத்தார். இந்த கட்டளையின்படியே jhosua ஆயத்தம் பண்ணுகிறான். அதன்படியே ஆசாரியர்கள் கீழ்ப்படிந்து தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு நாங்கள் உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்கிற ஒரே நோக்கத்தோட தேவ சமூகத்திலே ஜெபித்து தேவன் யோசுவாவுக்கு கொடுக்கிற அந்த பிரமாணத்தின்படி தங்களை அர்ப்பணித்து, அந்த யோர்தானை கண்டால் பயமே உங்களுக்கு வரக்கூடாது. தேவன் எவ்வளவு பெரிய செங்கடலை பிளந்து நம்மளை நடத்தி வந்தார், எவ்வளவு பெரிய அதிசயங்களை செய்தார் என்பதை நீங்கள் நினைவு கூர்ந்து உங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு நீங்கள் முன்னாடியாக உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு நடங்கள் என்று சொல்லும்போது அந்த ஆசாரிகள் தங்களை பக்குவப்படுத்தி கொண்டு தேவனிடத்திலே அர்ப்பணித்து அந்த உடன்படிக்கை பெட்டியை எடுத்தார்கள். அந்த உடன்படிக்கை பெட்டியை எடுத்தார்கள். இன்று உங்களுடைய குடும்பத்திலும் தேவன் உங்களை பிரித்தெடுத்ததுக்கான நோக்கம் உங்கள் வழியாகத்தான் அந்த நித்திய ஜீவ பாதையாகிய பரலோகத்தை தேவன் தரப்போகிறார் குடும்பங்கள்ல. அப்போ நீங்க குடும்பங்கள் இப்படி இருக்குதே அப்படி இருக்குதே, அவர்கள் சரியில்லையே இவர்கள் சரியில்லையே சிதறிக்கிறார்கள் என்று நினைத்த காலங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தையின்படி பார்க்கும்போது நீங்கள் ஆயத்தமாக வேண்டியதே இன்னும் இருக்கிறது. பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளணும் உங்களை. பரிசுத்தம் என்பது நான் மற்றவர்களைப் போல தவறு செய்வது இல்லையே அப்படின்னு நீங்க சொல்கிற அந்த பரிசுத்தம் அல்ல. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். இன்று அவர் உங்களுக்கு என்ன நியமித்திருக்கிறாரோ அந்த பாதையில் ஓட உங்களை முழு மனதோடு ஒப்பு கொடுக்கணும். உன் குடும்பத்தில் இருக்க பிரச்சனை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே, நான் நடத்தி கொள்வேன், நான் பார்த்து கொள்வேன் என்று அவர் சொல்லிவிட்டாரானால் அவர் பார்த்து கொள்வார் என்று நீங்கள் அவர் பாதையில் நடக்க மனதை செலுத்த வேண்டும். இது தேவை.
அப்படித்தான் அந்த ஆசாரியர்களுக்கு எல்லாரோட இருக்கும்போது திடீரென்று உன்னை நீ ஆயத்தப்படுத்தி கொள்ளும் போது அவர்கள் உடனே தங்களை ஆயத்தப்படுத்தி உடன்படிக்கை பெட்டியை சுமக்கணும். உடன்படிக்கை பெட்டியை சுமப்பது சாதாரண காரியம் இல்லை. jhosua பொதுவா எல்லாத்துக்கும் சொல்லிடுவார். இன்னைக்கு தேவனுடைய பெரிதான கிருபையினால இந்த வார்த்தையை பொதுவா எல்லாத்துக்கும் தேவன் கொடுத்துருந்தாரு. ஆனா இதை கடைபிடிக்கிறவர்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு, கடைபிடிக்காதவர்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. கடைபிடிக்காதவர்கள் நாங்கள் இப்படியே இருக்கிறோம்னு புலம்புவாங்க. கடைபிடிச்சவங்க தேவன் இப்படி நடத்தி விட்டார் என்று ஆராதிப்பாங்க, சாட்சிகள் சொல்லுவாங்க. அடுத்த வாரத்துக்குள்ள சாட்சிகளை பெருகிறோம். அந்த அளவுக்கு அவர் அற்புதத்தை செய்ய முடியும். அவர் அற்புதத்தை செய்யாத காரணம் நீங்கள் இந்த வார்த்தையின்படி நடக்கவில்லை, கடைபிடிக்கவில்லை. ஆசாரிகளும் அப்படிதான், ஏகப்பட்ட ஆசாரிகள் உண்டு. பரிசுத்தம் பண்ணி கொண்டவங்க கடைசி வரைக்கும் அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்துக்கிட்டு ஆண்டவரை பாடிட்டு போக முடியும். தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டவங்க இடையிலே பயம் வந்து பின்மாற்றம் அடைந்துருவாங்க, பின்னாடி போயிருவாங்க. அதை பத்தி கவலையே இல்லை. ஏன் பின்னாடி 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஜனங்களை நடத்துகிறார் கர்த்தர். அந்த ஜனங்களை நடத்தும் போது இந்த ஒரு சில ஜனம் சரியில்லைன்னா ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இருக்க நேரமே இல்லை, அவங்களே விலகிடுவாங்க. அது போலதான் இங்க வந்தாலே கட்டளை, இங்க வந்தாலே பிரமாணம், இங்க வந்தாலே இப்படி இரு அப்படி இரு, என்னால முடியல, எனக்கு அவங்கள மாதிரி வாழணும் இவங்கள மாதிரி வாழணும், அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க. அதை பத்தி கவலையே இல்லை. ஏன்னா அநேக ஆத்துமாக்கள் தவித்து கொண்டிருக்கிறது, கண்ணீரோடும் வேதனையோடும். உங்களுக்கு கிடைத்த இந்த அனுபவம் அவர்களுக்கு ஒரு துளி கூட கிடைக்காம, இன்னும் அங்க அறிவிக்க ஆள் இல்லாம, சொல்ல ஆள் இல்லாம வேதனையோடும் துன்பத்தோடு இருக்கிறவர்கள் இருக்கிறாங்க. ஆனா நீங்கள் கவலையற்று இப்படி உங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு இப்படி நில்லுங்கள் என்றால் நிற்க மனதில்லாம இருப்பீர்களானால் அதை குறித்து தேவனுக்கு கவலையே கிடையாது. இப்போ உடன்படிக்கை பெட்டியை சுமக்கணும். உடன்படிக்கை பெட்டியில என்ன இருக்குதுன்னு தெரியுமா? முதலாவது தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை போஷிக்க தூதர்கள் உண்ணும் உணவை கொடுத்தார், வானத்து மன்னா. அந்த மன்னா அந்த உடன்படிக்கை பெட்டியிலே வைக்கப்பட்டிருக்கு. இரண்டாவதாய் தேவனுடைய கட்டளை 10 கற்பனைகள் அடங்கிய அந்த கற்பலகைகள் அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே வைக்கப்பட்டிருக்குது. மூன்றாவதாய் ஆரோனுடைய தளித்த கோல் அந்த பெட்டிக்குள்ளே வைக்கப்பட்டது. இந்த மூன்றுமே மனிதனால் ஆனது அல்ல, தேவன் இந்த பூமியில மனிதனை நேசித்தது நிமித்தமாய் கொடுத்தது. தேவன் தம்முடைய பரிசுத்த பர்வதத்திலிருந்து கொடுத்தது. ஒரு 12 கொப்புகளை வெட்டி வைத்துட்டு ஆசரிப்பு கூடாரத்துல வைத்துட்டு வெளியில வந்துரு, நான் தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொன்னார். அந்த 12 கொப்புகள்ல எந்த கொப்பு கிளை விட்டிருக்குதோ அவனே ஆசாரியத்துவத்துக்கு உரியவன் என்று தேவனே தேர்ந்தெடுத்தார். ஆகவேதான் புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்குது, ஆரோனை போல் அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த கனமான ஊழியத்திற்கு யாராலும் வர முடியாது. நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, நாங்களும் அப்படி ஆயிடுவோம், இப்படி ஆயிடுவோம், அதாயிருவோம், இதோ ஆயிருவோம்னு.
ஆரோனை போல அழைப்பு வேணும். தேவ சமூகத்திலே பொறுமை வேணும். தேவ சமூகத்திலே ஒருமனம் வேண்டும். தேவ சமூகத்திலே நான் பெற்ற இந்த இன்பம் எல்லாரும் பெறணும் ஆண்டவரே, விடுதலை பெற வேண்டும் ஆண்டவரே. நான் என்னுடைய சுயத்துக்காக போராடவில்லை, நான் ஒரு பெரிய ஜெப வீராங்கனை, ஜெப வீரன் என்ற பெயருக்காக போராடவில்லை, ஊழியத்துக்காக போராடவில்லை ஆண்டவரே. உம்முடைய நாமம் என் நிமித்தமாய் மகிமைப்படணும். நீர் என்னை அழைத்தால் ஒழிய உம்முடைய நாமம் மகிமைப்படாது. உம்முடைய கரங்கள்ல நான் அடங்கி இருக்கணும்னு யார் ஒப்பு கொடுத்து பொறுமையோடு இருக்கிறார்களோ அவர்களை தேவன் தேர்ந்தெடுத்தார். அதுதான் ஆரோன். இந்த மூன்றும் அடங்கியது ஒரு சித்தீம் என்கிற மரப்பலகைகளிலே ஒன்றோடு ஒன்று இணைவது. அந்த மரப்பலகைகளில் ரொம்ப சாதாரண காரியம் இல்லை, கஷ்டம். பயங்கரமான ஒரு முள்ளு செடியை போல அதை போய் வெட்டி எடுப்பது என்பது அதை எடுக்க போன நபரை கை காலெல்லாம் கிழித்து விடும். அவ்வளவு கூர்மையான முள்ளு நிறைஞ்சது. ஒரு பார்ப்பதற்கு ஒரு வடிவமே இருக்காத பலகை கொண்டது. அந்த பலகைகளை எடுத்து ஒன்றோடு ஒன்று இணைத்து ஒரு பெட்டியை செய்து அந்த பெட்டி என்ன மரத்தினால் செய்யப்பட்டது என்று தெரியாத அளவுக்கு அதை தங்க முலாம் போட்டு என்னாகணும், பூசிடணும். இதுக்கு நான் அடிக்கடி விளக்கம் சொல்லியிருப்பேன். அந்த சித்தீம் மரம்தான் தேவஜனமாகிய நீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாவோ ஒருத்தருக்கு ஒருத்தர் இயல்பாவோ இருக்க தெரியாத உங்களை தேவன் தம்முடைய வார்த்தையின்படி அழைத்து உங்களை ஒன்றிணைத்து உங்களை எந்த வித்தியாசமும் இல்லாமல் Jesus Christ என்னும் நாமத்தினால் அவருடைய இரத்தத்தினால் கழுவி அவருடைய நாமத்தினால் பூசிவிட்டார். இப்போ நீங்க வேற்றுமையானவர்கள் இல்லை. இப்போ உங்களுடைய உள்ளத்திலே இந்த உடன்படிக்கையை தருகிறார். பரிசுத்த வேதாகமத்தின் உடன்படிக்கை உங்கள் கைகளில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் உள்ளத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து படித்தால் இந்த உடன்படிக்கை பெட்டி நீங்கள் சுமக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று அர்த்தம். என்னது? இந்த உடன்படிக்கை பெட்டி நீங்க சுமக்கிறீங்க. கர்த்தரே அதிசயத்தை செய்யணும். மன்னா என்பது எதை குறிக்கிறது? வானத்திலிருந்து தேவன் தந்தார். அப்போ நீங்க காலைல பைபிள் படிக்கிறீங்க, எப்போ வேணாலும் பைபிள் படிக்கிறீங்க. பைபிள் படிச்சாப்புல திருப்தி ஆயிட்டு இருக்கக்கூடாது. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்றபடியாய் ஆண்டவருடைய வார்த்தைக்கு காத்திருந்து அவர் இன்றைக்கு எச்சரித்தால் அதன்படி நடந்து கொண்டு, அவர் கடிந்து கொண்டால் ஆண்டவரே இன்னைக்கு நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு ஒப்பு கொடுத்து, அவர் சிட்சித்தால் அதை ஏற்றுக்கொண்டு, அவர் ஆசீர்வதித்தால் ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்த ஒரு நோக்கம் என் வழியா அநேகர் ஆசீர்வதிக்கப்பட வேண்டியிருக்குப்பா, என்னை தாழ்த்தி கொடுக்கிறேங்கிற தாழ்மையில போகணும். இவ்வளவு வார்த்தைகள் இதுல வச்சிருக்கிறார். ஆகவேதான் அவருடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அவருடைய வார்த்தையை அவர் மகிமைப்படுத்திருக்கிறார். இந்த ஒரு வார்த்தை உங்களை பிழைப்பூட்டும், இந்த ஒரு வார்த்தை உங்களுடைய சூழ்நிலையை மாற்றும், இந்த ஒரு வார்த்தை உங்களை உயிர்ப்பித்து சாட்சியாகவும் நிறுத்தும். இவ்வளவு பெரிய வேதாகமத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை தேவன் உங்களுக்கென்று கொடுக்கும்படியாய் நீங்கள் ஒவ்வொரு நாளும் காத்திருந்து காத்திருந்து வாசிப்பீர்களானால் அது எச்சரிப்போ, கடிந்து கொள்ளுதலோ, வாக்குத்தத்தமோ, ஆசீர்வாதமோ, கட்டளையோ எதுவாக இருந்தாலும் அது உங்களை உயிர்ப்பிக்கும், உங்களை சாட்சியாய் நிறுத்தும், உங்களை எல்லாரும் முன்னாடியும் நிறுத்தி அழகு பார்க்கும். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. அப்போ அந்த வார்த்தை உங்கள் உள்ளத்துல இருக்குது. இரண்டாவதா எனது கற்பனைகள் முக்கியம், கட்டளைகள் முக்கியம். கிறிஸ்துவுக்குள்ள ஒருத்தர் நெருங்கிட்டீங்களா, தேவன் உங்களுக்கு விதித்த கட்டளைகளை நீங்க நடந்துதான் ஆகணும். ஜெபம் அவசியம், சகிப்புத்தன்மை அவசியம், விட்டு கொடுத்தல் அவசியம். என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன் சொல்லவே கூடாது. நீங்கள் ஆசாரியத்துவத்துக்குரியவர்கள். உங்கள் குடும்பத்திலே தேவன் உங்களை தனக்கென்று பிரித்து எடுத்துக்கொண்டார். உங்களை பார்த்து உங்களுடைய குடும்பங்கள் எல்லாவற்றையும் அவர் சீர்படுத்த போகிறார். நீங்கள் தேவனுடைய கட்டளைக்கு காத்திருக்கணும். சொல்லியிருக்கிறார், நானே தேவன், என்னை அல்லாமல் வேறொரு தேவன் உனக்கு இல்லை. வாரத்துல ஒரு நாள் உங்களுடைய வீட்டில் தேவனுக்கென்ற இடம் நீங்க கொடுக்கணும். தேவனிடத்துல உங்களை தாழ்த்தி, தேவனே இந்த வார்த்தை எனக்கு குறைகள் பிழைகள் எதுவாக இருக்குன்னு கிருபையா பண்ணி உங்க வீட்டில் நீங்க முழங்காலை முடக்கணும். தனிமையான வேலைகள்ல உங்களிடத்திலும் குற்றங்கள் குறைகள் இருக்கலாம், வந்திருக்கலாம், உங்களை அறியாம நடந்திருக்கலாம், கபடு இருந்திருக்கலாம், பொறாம இருந்திருக்கலாம், பெருமை இருந்திருக்கலாம். அதையெல்லாம் திருத்தி கொள்ள ஒரு சந்தர்ப்பம், ஒரு நாள், ஏதோ ஒரு நாளை நியமித்து அந்த நாளில் காத்திருக்கணும். நீங்க நினைப்பீங்க கூட்டத்துக்கெல்லாம் வந்துருந்தோன்னு. கூட்டத்துக்கு வர்ற ஆசீர்வாதம் வேறங்க. உங்களுடைய வீடு பிறகு எதுக்கு அவ்வளோ வாடகை கொடுத்து இருக்குது என்ன? அந்த வீட்டில் தேவனுக்கே இடம் இல்லாமல் விக்கிரகமாக இருந்துச்சுன்னா என்ன பண்றது? நான் செஞ்சா சரியா செய்வேன், நான் நடந்தா சரியா நடப்பேன், நான் பேசினா சரியா பேசுவேன், என்ன எல்லாரும் பேசுறாங்க, என்ன எல்லாரும் வைறாங்க, என்ன யாருமே ஏத்துக்கிட மாட்டாங்க. கட்டளைக்கு கீழ்ப்படிங்க. கட்டளையை மறந்திருக்கலாம். ஆண்டவரே மீண்டும் மீண்டுமா என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிற அன்னைக்கு ஒப்பு கொடுக்கணும். கட்டளைகள் முக்கியம். மூன்றாவதாய் தேவனே உங்களை மகிமைப்படுத்தணும். நீங்களா ஒன்றை அடையணும்னு பெருமைக்கு ஓடக்கூடாது. எங்க வீட்டில் என்ன இவங்க மதிக்கலை, எங்க வீட்டில் என்ன இவங்க எதுவும் பண்ணலை, அதுக்கு நம்ம ஆளே இல்லை. கர்த்தரே உங்களுடைய பங்கு. லேலுயா, கர்த்தரே உங்களுடைய பங்கு. எதை நியமிச்சிருக்கிறாரோ அதுக்கு ஸ்தோத்திரம், அதுக்கு ஸ்தோத்திரம். வாழ்க்கையில பெரியவங்க ஆயிடுவாங்க. ஆனா பிறகு என்னன்னா அவங்களுக்கு தங்களுக்கு இருந்த நிலைமையே வேணும் வேணும்னு எப்பவுமே நினைப்பாங்க. இல்லைங்க, இன்னைக்கு பிள்ளைகள் நல்லா ஜெபம் பண்றாங்களா? பிள்ளைகளுடைய ஜெபத்தை நம்ம ரசிக்கிறோமா? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லணும். ஒருவேளை இந்த பிள்ளை ஜெபிக்க தெரியாம தேவனை மறந்து வேறு விதமா போயிருந்தா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம். தேவனோடு இணைந்து ஜெபிக்கிறாங்க, குடும்பமா ஜெபிக்கிறாங்க. இதை பார்க்க தேவன் எனக்கு அனுக்கிரகம் பாராட்டினாரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று என்னாகணும்? ஸ்தோத்திரம் வேறு எடுத்து சகிப்புத்தன்மை வேணும்.
எனக்கு இடம் கொடுக்க மாட்டேங்காங்க, எனக்கு இடம் கொடுக்க மாட்டேங்காங்க நினைக்கக்கூடாது. நமக்கு தேவன் கொடுத்த இடம் தான் நம்முடைய பிள்ளைகள் இன்னைக்கு துதித்துக்கிட்டு இருக்காங்க. இல்லையா? நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு துதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வேலை சூழ்நிலை என்னமோ, அவங்களுடைய காரியங்கள் என்னமோ அது நமக்கு தெரியாது. ஆனா அவர்கள் தேவனை தேடாம எதையும் பண்ணதில்லை. அந்த ஒரு சந்தோஷம் அந்த பெரியவங்களுக்கு போதுமானதுங்க. ஆரோனை போல அழைக்கப்பட்ட ஊழியம். எப்பவுமே ஊழியம் செஞ்சுக்கிட்டே இருப்போம்னு சொல்ல முடியாது. இந்த ஊழியம் செய்வதனால அநேகர் தேவனுக்கு பிரியமாய், தேவனை துதிக்கிறவர்களாய், தேவனுக்கு பிரியமான செயல்களை செய்கிறவர்களாய் மாறுவதையும் பார்க்க வைப்பார். என்னவாறு பார்க்க வைப்பார். ஆரோனா ஆனாலும் உன் மகனுக்கும் என்ன ஆகுது, இந்த காரியத்தை நீ செய்து விடு என்று சொல்லாம இல்லையே தேவன். சரி, ஆரோன் ஒரு பக்கம், மோசே ஒரு பக்கம் விடுங்கங்க. jhosua யாருன்னு தெரியாத ஒரு நபர். தேவன் விட்டாரா? உங்களையெல்லாம் அழைச்சிருக்கிறேன் மோசே, உனக்கு இருக்கிற மகிமையில கொஞ்சம் அவனுக்கு நீ கொடு சொன்ன கர்த்தர் ஏன் அவன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாமல் தேவன் மோசேயோடு அந்த இடைப்படுகிற அந்த வேலையை அவன் ரசித்து தேவனை துதித்து கொண்டிருந்தவன். எதையுமே நம்ப மாட்டேன்னு இல்லை, எல்லாவற்றையும் அவன் நம்பி தேவ சமூகத்திலே தேவ பலனை அறிந்த ஒரு மனுஷன். ஆனா அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே நினைக்கல தேவன் நம்மை இப்படி பயன்படுத்துவார் என்று. அவனுக்கு சந்தோஷமே என்ன தெரியுமா? மேகஸ்தம்பம் கூடிருச்சு, ஆண்டவர் மோசேயை அழைச்சிட்டாரு, இன்னைக்கு மோசே வழியாக நமக்கு தேவன் நிறைய கற்றுக் கொடுப்பாரு. அந்த சந்தோஷம் போதாதான்னு ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலே உட்கார்ந்துருப்பான். மோசே அநேக காரியங்களை பேசும்போது எல்லாருமே இதெல்லாம் எப்படி ஆண்டவர் சொல்லுவாரு, இதெல்லாம் எப்படி ஆண்டவர் சொல்லுவாருன்னு ஜனங்கள் இகழுவார்கள், ஒரு சில ஜனங்கள். ஆனால் jhosua எல்லாவற்றையும் கேட்டு கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார்னு கீழ்ப்படிவானா. அவனுக்குத்தான் என்னது என் மகிமை கொடு. கர்த்தருடைய சமூகத்துல நிறைய பேர் கூடியிருக்கலாங்க, அது பெருசு இல்லை. ஆனா கர்த்தர் சொன்னபடி நடக்கணும் என்ற வாஞ்சையோடு இருக்கிறவங்களை தேவனே சிபாரிசு பண்ணுவார். தேவனே சிபாரிசு பண்ணுவார். எங்க ஊழியக்காரர் அடிக்கடி சொல்லுகிற வார்த்தையே அதான். தேவனுக்கு பிரியமா மாத்திரம் இருந்தா தேவனே என்ன பண்ணுவாராம், தன்னுடைய ஊழியர்கள் வழியா சிபாரிசு பண்ணுவாராம். அவனுக்கு நீ இதை கொடு, அவனும் இப்படி வளர்ந்து வரட்டும், அவனும் உன்னை போல என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவன் செய்கிறவன் என்று சொல்லுவாராம். அதுதான் தேவன் ஆரோனை போல உங்களை அழைக்கணும். தேவ சமூகத்துல காத்திருக்கணும். எல்லாத்துக்கும் பெரியவனா இருக்கணும்னு விரும்பக்கூடாதுங்க. எல்லாருக்கும் ஊழியம் செய்யணும். உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் நீங்க ஊழியம் செய்யணும். கிறிஸ்துவின் நிமித்தமா ஊழியம் செய்யணும், சகிக்கணும், பொறுமையோட இருக்கணும். எதுவுமே இல்லாம ஆவுனா சண்டை போட்டுக்கிட்டு ஆவுனா கோவிச்சுக்கிட்டு அப்படியே இருந்தீங்கன்னா பிற எங்க ஆரோனை போல அழைக்கப்பட்டிருக்கீங்க?
உங்களுக்கு இன்னைக்கு இந்த சத்தியம் கேட்க நேரம் இருக்கு, நீங்க வந்து கேட்டிருக்கீங்க. உங்க வீடுகளில் யாருக்கு இந்த நேரம் இருக்கு? இந்த நேரத்தை இப்படி பயன்படுத்தினா தேவன் இப்படி ஆசீர்வதிப்பாருங்கிற எண்ணம் இல்லைல்ல. ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையில இருந்தீங்கன்னா இந்த கோல் தளித்திருக்குது, இந்த கோல் இன்னைக்கு கிளை விட்டிருக்குது, எந்த மண்ணுலையும் வைக்கல, எங்கேயும் வைக்கல, தேவ சமூகம் போயிட்டு வந்தாங்கப்பா, இவங்க வாழ்க்கை செழிப்பாயிடுச்சு. இவர்களை செழிப்பாக்கினவர் ஏன் நம்மையும் செழிப்பாக்க மாட்டார் என்கிற செழிப்புல நீங்க பெருகணும். அப்படி இல்லாதபடி இப்ப வீட்டுக்கு போனோன்னா சர்ச்சைக்கு வராதவனை பிடிச்சி நீ ஏன் வரல, நீ ஏன் வரல, நீ ஏன் வரலன்னு நீங்க வந்தது வேஸ்டா போச்சுல்ல. சர்ச்சைக்கு வர்ற வரைக்கும் ஒருத்தங்களை தாங்கலாங்க. எங்கேயுமே பாருங்க, ஆண்டவர் அப்படிதான் வச்சிருக்காரு. பரலோகம் போற வரைக்கும் இந்த பூமியில சுவிசேஷம் சொல்லலாம். அவரை அழைச்சிட்டாருன்னா சொல்ல முடியாது. பிறகு திரும்பி வந்துக்கிட்டு நீ ஏன் கேட்கல, நீ ஏன் கேட்கலன்னு சொல்லவே முடியாது. நம்ம மறுரூபம் ஆயிடுவோம். நம்ம மறுரூபம் ஆயிடுவோம். இதே தான் சபைக்கு வர்ற வரைக்கும் ஒருத்தங்களை அழைக்கலாம். வந்தா பிறகு போறப்ப எப்படி இருக்கணும்? அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவங்களா போய் நிற்கணும். அதை அவர்களுடைய கண்கள் பார்க்கணும். சே, அவங்க ஆண்டவர் ஆண்டவர்னு கிடக்காங்க, நம்மளே கிண்டல் அடிப்போம். ஆனால் அவங்க வாழ்க்கை எல்லா விதத்திலும் நன்மையாக மாறிடுது. நம்ம வேலை, நம்முடைய படிப்பு, நம்முடைய சம்பாத்தியம், நம்ம உழைச்சாதான் கஞ்சின்னு என்னென்னமோ போராடணும். ஆனால் நம்ம வாழ்க்கை இப்படிதானே கிடக்குது. அவர்களை பார்க்கணும். தேவனை மாத்திரம் தேடினால் அவர் இந்த பூமியிலே அவர்களை உயர்த்தி வைக்கிறார். அவர்கள் அந்த அழைப்பிலே பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளும் போது தேவன் அவர்களை கைவிடவே இல்லை என்பதை பார்க்கணுங்க. பார்க்கிற அளவுக்கு நடக்கணும். இதுதான் இன்றைய காலத்தின் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை பற்றி நீங்கள் ஒவ்வொரு நாளும் சுமந்து போகும்போது தேவன் கொடுத்த கட்டளைப்படி, ஆண்டவரே நான் என் வீட்டையோ குடும்பத்தை சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்ப்பா, இன்று எனக்கு நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன், எனக்கு நடக்கக்கூடிய பலனை தாங்கன்னு நீங்க கேட்டு நடந்துகிட்டே இருக்கும் போது ஒரு நாள் வரும். அந்த நாள் உலகமெங்குமே ஒரு இன்னல்களா மாறுகிற நாளா இருந்தாலும், இப்படி யோர்தான் போல திடீரென்று தெரியாத பாதையில இதுவரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தது மனுஷங்களுக்குள்ளேயே போராட்டம் பார்த்தாங்க. இப்ப இயற்கை ரீதியான ஒரு போராட்டம். இயற்கையை தடுக்க யாரால முடியும்? மனுஷனால முடியாது, ஆனால் தேவனால் முடியும். அதுவும் பெரிய ஒரு கஷ்டத்தின் மத்தியில் இல்லை, பெரிய உபத்திரவத்தின் மத்தியில் இல்லை. உடன்படிக்கை பெட்டியை சுமந்துக்கோ. தேவனால் ஆசீர்வதிக்க முடியும். தேவன் கொடுத்த கட்டளைக்கு கீழ்ப்படியணும். தேவனே நம்மளை நடத்த முடியும். இந்த மூன்றையும் மனதில் வைத்து தேவனுக்கு பிரியமாவே இருந்துட்டோமானால் எதிர்த்து நிற்கிற புரண்டோடுகிற யோர்தானா இருந்தாலும் என்ன, வழிவிட்டது. அல்லேலூயா. அதைத்தான் இந்த வசனத்தை சுருக்கமா பார்த்துட்டோம். இந்த மூன்றாம் அதிகாரத்துல முழுமையாக இருக்குது. ஆனா இந்த ஒரே வசனத்துல அத்தனையும் சுருக்கமாக ஆயிட்டது. மீண்டும் படிப்போம் 17ஆம் வசனம்.
சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீருமளவும்.
சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீருமளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில் காலூன்றி நிற்கும் போது நின்றார்கள். கர்த்தருடைய கட்டளை யோர்தானுடைய அந்த ஆசாரியர்கள் என்ன பண்ணணும்? யோர்தானின் தண்ணி கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த ஓரத்துல அந்த தண்ணீர்ல என்ன கால் வைக்கணும். உடன்படிக்கை சுமந்துக்கிட்டே கால் வைக்கணும். வச்ச மாத்திரத்தில் என்னானது இங்க பாருங்க, வாசிச்சு பாருங்க. 16ஆம் வசனத்தை படிங்க.
மேலே மேலேயிருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சாத்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாகக் குவிந்தது.
ம் ம் ம்
உப்புக்கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து போயிற்று.
ம்
அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள்.
ஆமா, தண்ணீர் கரை புரண்டு வந்துகிட்டு இருக்க ஒரு பகுதி லேவியரின் கால்கள் பட்ட மாத்திரத்துல ஒரு பக்கமா அப்படியே என்ன ஆயிடுச்சு, குவியலா ஒரு ஊரு பக்கமா போய் குவிந்து போய் பெய்கிட்டு இருக்குது. நதிக்கு போற தண்ணி அந்த பக்கம் நதியில போறது, நதியில போய் கடலை கலக்கும்ல, கடலுக்கு கலக்கிற தண்ணி ஒரு ஓரமா நின்றுச்சு. பாதை கிடைச்சிருச்சு, பாதை கிடைச்சிருச்சு. எவ்வளவு பெரிய துன்பத்திலும் தேவனுடைய உடன்படிக்கையின்படி நடக்க வேண்டும் என்கிற வாஞ்சை அந்த குடும்பத்துல ஒருவர் கீழ்ப்படிந்து இருந்தீர்களானால் நீங்கள் அந்த பிரச்சனையிலே கால் வச்சு நடக்கிறீங்க. நீங்க கால் வச்சு நின்னா போதும், சகல ஜனங்களும் கடந்து தீர்மட்டும். உங்களுடைய குடும்பம் முழுவதும் இந்த நித்திய பாதையாகிய கிறிஸ்துவின் பாதையிலே, இந்த சிலுவையின் பாதையிலே வரும் அளவும் நீங்கள் பிரச்சனையை கண்டு துவளாமல் கர்த்தருடைய உடன்படிக்கைப்படி நான் நடந்தே ஆக வேண்டும் என்கிற வைராக்கியத்தோடு நீங்கள் காத்திருப்பீர்களானால் யோர்தான் உங்களுக்கு வழி விட்டுரும், பின்னிட்டு திரும்பிரும். நின்றார்களாம். இவர்கள் தண்ணீரிலே நின்றார்கள், அந்த உலர்ந்த தரையில நின்றார்கள். இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். இவர்கள் அந்த தண்ணீரின் ஓரத்துல நிக்க, இஸ்ரவேல் ஜனங்க தண்ணீருங்கிற ஒன்றே என்னாகல, பார்க்கல. வேதம் சத்தியம். அவ்வளவு கரை புரண்டு ஓடின யோர்தான் பிரிந்து நிக்குது. ஒரு குவியலா ஒரு பக்கம் போய் குமிஞ்சு நிக்குது. உலர்ந்த தரையில என்னானாங்களாம், இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்தார்களாம். ஐயா, கர்த்தருக்குள்ள கர்த்தருடைய கட்டளைப்படி நடக்க வேண்டும் என்று நீங்கள் கட்டளைப்படியே நடந்துகிட்டு இருங்க. உங்க குடும்பத்தை கஷ்டம்னா என்னன்னு தெரியாதபடி கர்த்தரால நடத்த முடியும். கஷ்டம்னா என்னன்னு தெரியாதபடி நடத்த முடியும். கீழ்ப்படியணுங்க, கீழ்ப்படியணும். உடன்படிக்கை பெட்டியை ஒவ்வொரு நாளும் சுமக்கணும். இந்த வேதம் உங்களுடைய மன மகிழ்ச்சியா இருக்கணும். எந்த சூழ்நிலையும் இந்த வேத எழுத்துக்களின்படியே நீங்க பார்க்கணும். எந்த பிரச்சனையும் இந்த வேதத்துல இல்லாதபடி உங்களுக்கு வரப்போறது இல்லை. ஒருவேளை அப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சா அது உங்களுக்கு இதுல தெரியல. அதற்குத்தான் தேவன் சபையை கொடுத்திருக்கிறார்.
இப்படியாக இந்த பிரசங்கத்தின் வழியாய் மற்ற காரியத்தின் வழியாக உங்களுக்கு உணர்த்துகிறார். உங்களுக்கு தெரியாத போராட்டங்கள் வரும்போது அந்த ஊழியர்கிட்ட பேசிக் கொள்கிறீங்க. அப்போ இந்த மாதிரி போராட்டம் இவர்களுக்கெல்லாம் வந்திருக்குது, உங்களுக்கும் ஒன்றும் செய்யாது என்று சொல்ல முடியும். நீங்க உடன்படிக்கையே தெரியாம, கர்த்தருடைய கட்டளையே தெரியாம எல்லாரோடையும் எல்லா இடத்துக்கும் போயிட்டு நல்லா கலை நிகழ்ச்சி அட்டன் பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு எனக்கு ஒரு பிரச்சனை, அவங்க சண்டை போடுறாங்க, ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கன்னா மொதல் ஆலோசனை என்னது? நீ எதுக்கு சேர்ந்து போன இங்கே தான். அப்போ தான் சொல்லுவாங்க, நாங்கள் போயிட்டு இவங்க பேசுகிறாங்கன்னு. அது கிடையாது. கட்டளை என்னது? கட்டளை அதுதான். அது எல்லாம் கை வச்சு நல்லா உட்கார்ந்து எல்லாம் அதை இன்பத்தை அனுபவிக்கும் போது சேர்த்து அனுபவிச்சுட்டு இப்போ அவர்கள் உங்களை துன்பப்படுத்துறாங்கன்னு ஒன்று, எனக்கு மட்டும் துன்பம்னா இது நியாயமா? அதனால கர்த்தருடைய உடன்படிக்கையின்படி நடக்க ஆசைப்படுங்க. உடன்படிக்கை, இந்த வேதத்தை கையில வச்சு நடப்பது பெருமை நினைச்சிடாதீங்க. இந்த வேதத்தில் இருக்கிற எழுத்துக்களை இருதயத்தில் பதித்து உங்கள் வாழ்க்கையில அதை நடைமுறையாய் நடப்பதே மேன்மை. இது உங்களுக்கு மாத்திரம் மேன்மை அல்ல, உங்களை பார்க்கிற உங்களுடைய சொந்தங்களுக்கு, உங்களுடைய குடும்பங்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாருக்கும் மேன்மையை கொண்டு வரும். இவ்வளோ பெரிய மேன்மையை தான் அந்த லேவியர்களின் கால்கள் பட்ட மாத்திரத்தில் தேவன் செய்தார். நீங்களும் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஆசாரியத்துவத்துக்கு உரியவர்கள். நீங்கள் அந்த ஒரு காரியத்தில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அனுதினமும் தேவனை தேடுவது, தேவனுக்கு பிரியமாய் நடப்பது, தேவனுடைய கட்டளையின்படி இருப்பதை நீங்கள் தலையாகிய நோக்கமாய் வைத்திருக்கும் போது உங்கள் குடும்பங்கள் தேவனுக்குள்ளாக சீர்பொருந்தும். உங்கள் குடும்பங்கள் தேவனை மகிமைப்படுத்தும். அப்படி ஒரு எண்ணத்தோடு நீங்க ஆண்டவரே நோக்கி இருங்கங்க. கர்த்தர் உங்களோடு இந்த பெரிய காரியத்தை செய்து இன்னும் உங்களுடைய குடும்பங்களை, இந்த உலகத்தை கலக்குகிற எத்தனை பொல்லாத காரியங்கள் வந்தாலும் உங்களுடைய குடும்பங்களை காத்து வழிநடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். யோர்தான் நதி போல பிரச்சனைகள் சூழ்ந்து உங்களுடைய குடும்பத்தை அழுத்தி முடித்து விடலாம் என்று வந்தாலும் இந்த உடன்படிக்கையை காத்து நடக்கிற உங்களுடைய ஒரு ஜெபம் அந்த யோர்தான் நதியை ஒன்றுமில்லாமல் ஆக்கும். அல்லேலூயா. உங்களை பெரிய சாட்சியிலே நிறுத்தும். அப்படிப்பட்ட சாட்சிக்குள்ளாக நிற்க தேவனிடத்திலே ஒப்பு கொடுங்கள். உடன்படிக்கையை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம்.